இந்த 39வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தேவனுடைய பெரிதான கிருபையினாலே ஒருவேளை இரவு வேளையிலே நாங்கள் எடுத்து வருகிற உபவாச ஜெபமும் 39 நாள் வருவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அநேக பேருக்கு திருமணங்கள் அமையவும் இந்த இடைப்பட்ட நாட்களில் அநேகர் ஃபோன் பண்ணி, ஐயா அந்த ஜெப நாட்களே எங்கள் பிள்ளைக்கு ஆயிட்டது என்று சந்தோஷத்தோடு தெரிவித்தார்கள். நிச்சயமாய் உங்களிலும் ஒரு சிலருக்கு கர்த்தர் அந்த நம்பிக்கையை செய்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள். வருகிற வார்த்தைகள் எல்லாவற்றிலும் உங்கள் வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமானதாய் புரோஜனமானதாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, பிள்ளைகளே நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையில் வஞ்சிக்கப்படுதல் என்பது ஒரு ஏமாற்றத்துக்குரிய நிலை. ஏமாந்த நிலைக்கு பிறகு யோசிப்பது என்கிற பகுதியாக நாம் வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே வேதம் நமக்கு சொல்லித் தருகிற விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படக்கூடாது என்று. இது அநேக வார்த்தைகளை குறித்து நானும் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தைகளில் உங்கள் வாழ்க்கையில் அது ஆசீர்வாதத்தின் நன்மையும் கொண்டு வருகிற நிலையில் மாத்திரம் இருக்குமானால் அது ஆசீர்வாதமான உபதேசம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை தடுமாற செய்து ஒரு ஆசீர்வாதத்தின் நிலையிலிருந்து அப்புறப்படுத்துமானால் அது வஞ்சிக்கப்படுகிற நிலை. இன்னொன்று விஷயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சமூகம், சமயம் என்கிற நிலைப்பாடுகளிலிருந்து நம்மை தடுமாற செய்வது சத்தியமல்ல. ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, ஆசீர்வாதம், மனரம்யம் தான் முக்கியமானதை தவிர சமய கோட்பாடுகளில் நாம் கொடிபிடித்துக் கொண்டிருக்கிறோம் பாருங்க, இதுவல்ல சத்தியம். இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கியமான மனிதனாக, நீதி செய்யக்கூடியவனாக, சகல நன்மைகளுக்கும் உகந்த ஒரு நபராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் சரியான சத்தியத்தை கேட்டு அதன்படி வாழ்கிறார் என்று அர்த்தம். ஆனால் வஞ்சிக்கப்படுகிற ஒரு நபர் தன்னுடைய சமயத்தை கொடிபிடித்துக் கொண்டிருப்பார், ஆனால் வாழ்க்கையில் சாத்தியமில்லாத நிலையில் தடுமாறி கொண்டிருப்பார். இதற்கு ஒரு சப்பக்கட்டு ஒன்று கட்டுவார்கள். இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த சோதனை, இயேசு என்னுடைய அந்த பாதையில கர்த்தருடைய சித்தம் இருக்கு என்று சொல்வார். அதுவல்ல. நீங்கள் வஞ்சிக்கப்படாத நபரானால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக, நன்மையானதாக, குடும்ப அமைப்பு ஆரோக்கியமானதாக இருக்கும். ஒருவேளை பொருளாதாரத்தின் நிலைப்பாடுகளில் கூட குறைவு இருக்கலாம், ஆனால் தடுமாற்றங்களும் மிகவும் இல்லாத நிலைமையில் இருக்குமானால் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம் என்ற அர்த்தம். உபதேசத்தினாலே நாம் கற்றுக்கொள்ளுகிறதுனாலே பெறப்படுகிற நாம் ஆசீர்வாதத்துக்குரிய பாத்திரமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அது ஆசீர்வாதமான உபதேசம். கொடுக்கப்படுகிற நபருக்கு மட்டுமே அது ஆசீர்வாதத்தை தருகிறது என்று சொன்னால் அது அவ்வளவு சிறப்பானதோ நல்லதோ அல்ல. ஏனென்று சொன்னால் வாங்கப்படுகிற பொருளால் வாங்கப்படுகிற நம்முடைய ஆசீர்வாதத்தை பொறுத்துத்தான் பொருளுடைய மதிப்பீடு கணக்கிடப்படும். விற்கப்படுகிறவருடைய ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் வைத்து அது கணக்கிடப்படாது. ஆகவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சத்தியத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிற பட்சத்தில் அது எந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நன்மையை பயக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். அதுவே ஆசீர்வாதமானது.
ஆகவதினாலே நீங்கள் ஒருவரால் வஞ்சிக்கப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதியை செய்வதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அநேக வார்த்தைகளை தொடர்ந்து நாம் கவனிப்போம். எங்களோடு கூட இணைந்திருங்கள். நாம் தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஒருவரால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு வேதத்தை ஓரளவாவது நாங்கள் புரிந்து தெரிந்து கொள்ள இறக்க செய்யுங்க. பேசப்படுகிற அநேக வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே அவற்றினாலே நாங்கள் வீழ்ந்து போகாதபடி நலமானதை வேதத்திலிருந்து நாங்கள் எடுத்து உம்முடைய சத்தியத்தின்படி வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.